பேரன்பு கொண்ட உறவுகளுக்கு வணக்கம்.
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 வணக்கம் வச்சுருங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்னென்னா, நில நிர்வாகத்துறை ஆணையர் திரு மதுசூதன் ரெட்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை சொல்லியிருந்தார். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டா வழங்குற ரொம்ப குயிக்காக வந்து பட்டா வழங்கணும். அதாவது வந்து பட்டாவுக்கு விண்ணப்பிச்சா ஃபுல் ஃபீல்டுக்கு பதினஞ்சு நாளும், சப்டிவிஷனுக்கு முப்பது நாளும். இது ஏற்கனவே இருக்குது ஜிஓ. அந்த ஜிஓ வந்து மேற்கோள் காட்டி சீக்கிரமாக வந்து எல்லாருக்கும் பட்டா வழங்க, குறிப்பாக நில அளவையில் தாமதம் இல்லாமல் நில அளவை பண்ணி கொடுங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி. அந்த செய்தியை நம்ம வீடியோவை பகிர்ந்திருந்தோம். அந்த வீடியோவில் பாசிட்டிவ் நெகட்டிவ், அதாவது நெகட்டிவை வந்து நிறைய இருக்க தான் செய்யுது, நம்ம இருந்தாலும் பாசிட்டிவ்ஸை நிறைய பேசியிருந்தோம். அப்படி பேசியிருந்த வீடியோ கீழே ஒரு சில உறவுகள், நம்ம மீது அன்பு கொண்ட உறவுகள், ஒரு சில கேள்விகள், சில கமெண்ட்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை திரு சரவணன் அவர்கள் வந்து நேயர்கள் சார்பாக அவர் வாசிப்பார். நம்ம அது சம்மந்தமாக வந்து பதில் சொல்ல போகிறோம். இடையில வந்து பரோஸ்கான் இது சம்மந்தமாக ஏதாவது அவருக்கு சந்தேகம் வச்சுன்னா அவரும் கேட்பார். அப்படி
இருக்கு கேட்குறேன்.
அப்படி இந்த வீடியோ வந்து ஒரு கலகலன்னு போகும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஆரம்பிங்க.
ஓகே. அதாவது நீங்கள் இப்போ ஒரு வீடியோ பட்டா தொடர்பாக போட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதை பார்த்தேன். இப்போ அதை நான் உள்ளே போய் அந்த என்ன தான் அப்படி கமெண்டில் சொல்லியிருக்காங்க, ஏன்னா நம்ம பொதுவாக கமெண்ட் பார்க்கக்கூடிய ஆள். அப்போ அதை பார்க்கும்போது பல விஷயங்கள் சில நெகட்டிவ் கமெண்ட்டு
இல்லை, கமெண்ட்ஸை பார்த்தோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கேன் அதானே. ஆ சரி.
ஆ அதே தான்.
ம்
அப்போ பார்க்கும்போது சில பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
ம்
இதில் நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத இதை சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இதை நம்ம கேட்க இருக்கிறேன். சரியான முறையில் அரசு செயல்பாடு செயல்படும் முறைகளை வெளிப்படுத்தி வருகிற வருகிறது. அதாவது சரியான முறையில்
யார் சொல்லியிருக்கா?
உஷா
உஷா ஜெமிமான்ட்டு ஒரு சகோதரின்னு நினைக்கிறேன்.
சரி,
சரியான முறையில் தான் அரசு செயல்பட்டு வருது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு பாராட்டுக்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பல நேரங்களில் கிராம நிர்வாக அதிகாரிகள் சிறப்பான முறையில் பணியாற்றி வருகிறார்கள். ஒரு சில இடங்களில் விஓஓ மற்றும் சர்வேயர் கூட்டணியில் விரும்பத்தகாத வகையில் காலதாமதம் கையூட்டுகள் நடந்து வருகிறது.
ஒரு சில ஒரு சில ஒரு சில அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றி பல அப்படின்னு சேர்த்துக்கலாம்.
இது அனைவரும் அறிந்ததே. ஆமாம், இது அனைவருமே அறிந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நானும் சப்டிவிஷன் பட்டாவிற்கு மனு போட்டு ஓய்ந்து விட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ கிடைத்த பாடில்லைன்னு சொல்லிட்டாங்க. சென்ற வாரம் விஓஓ அவர்களை நான் தொடர்பு கொண்டு பேசிய போது பெட்டிஷன் சீனியாரிட்டி அடிப்படையில் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் சொன்னார்கள். மொத்தத்தில் அரசு அலுவலகங்களில் மனிதர்களும் வேலை செய்கிறார்கள், பிசாசுகளும் வேலை செய்கிறது அப்படிங்கிறாங்க அந்த சகோதரி.
ம் ம்
ஆர்டிஐ ஆக்ட் மனு பயனுள்ளதாக இருந்தாலும் எல்லா நேர நேரங்களிலும் பயன்படுத்த முடியாத நிலை, புலம்பிக் கொண்டே வாழ்க்கையை எதிர்நோக்கி வருவது இயல்பாகிவிட்டது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
புகழ்றாரா
இல்லை
இல்லை
திட்டுறாரானே தெரியலையே.
அவங்கனால ஆர்டிஐ
அவங்க அவங்க என்னென்னா ஆக்சுவலி நல்ல அலுவலர்களையும் அவங்க சந்திச்சிருப்பாங்க. ஆக்சுவலி அவங்களுடைய அந்த கமெண்ட் மூலம் என்னென்னா நல்ல அலுவலர்களையும் சந்திச்சிருப்பாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சில மோசமான ஆஃபீஸர்களையும் சந்திச்சிருப்பாங்க. இதில் எனக்கு என்ன புரியலை அப்படின்னா, அவங்க உட்பிரிவுக்கு வந்து நான் மனு செய்து இவ்வளோ காலம் நான் தாமதமாக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதுதான் புரியலை. உட்பிரிவுக்கு பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு ஏன் இவ்வளோ காலம் தாமதம் பண்ணுறாங்கன்னா, குறிப்பாகவே வந்து மேக்ஸிமம் வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி அந்த ஜிஓ என்ன சொல்லுது அப்படின்னா முப்பது நாள் தான் காலக்கெடுவே.
ம்.
நீங்கள் இந்த உட்பிரிவுக்கு எப்படி பட்டாவுக்கு மனு செஞ்சீங்கன்னு தான் தெரில. ஆக்சுவலி வந்து நீங்கள் தமிழ் நிலம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து நீங்களே உட்பிரிவு உட்பிரிவற்ற இந்த ரெண்டுக்குமே பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் டீட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா ஈசி டீட்டு எல்லாம் செராக்ஸ் எடுத்து, இல்லாட்டி ஒரிஜினல் நகலை நீங்கள் அப்படியே அதில் ஸ்கேன் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டு நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபுல் ஃபீல்டுன்னு அறுபது ரூபா பணம் கட்டி நீங்கள் என்ன செய்யலாம் பட்டா விண்ணப்பிக்க. சப்டிஷன்னா அதுக்கே கூட தொகை நீங்கள் கட்டி நீங்கள் என்ன செய்யலாம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிச்சுட்டு அந்த அந்த விண்ணப்ப நிலையை வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அதிலே அந்த ஆப்ஷன் இருக்குது, உங்களோட விண்ணப்ப நிலை தெரிந்து கொள்வது அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது.
அப்ளிகேஷன் நம்பர வச்சு நம்பர்
இதை தாண்டி தற்போது சிஸ்டர் வந்து எந்த நிலையில் இருக்காங்கன்னு தெரியல. அவங்க எப்படி மனு செஞ்சாங்க, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு தெரியல. ஒருவேளை ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் அந்த வெப்சைட்டில் இப்போ உங்களோட ஸ்டேட்டஸை பார்க்கலாம். இல்லை நான் மேனுவலாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா மேனுவலுக்கு இந்த மாதிரி தான் கதை சொல்லுவாங்க. நீங்கள் மேனுவலை பண்ணாதீங்க. ஆக்சுவலி நீங்கள் பக்கத்தில் இருக்க சிஎஸ்சி சென்டர் இசேவை மையம் போயிட்டு நீங்கள் முதல்ல வந்து உட்பிரிவு வேண்டி உங்களுக்கு பட்டா வேணும்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள்.
ஆன்லைன்லயே அந்த பத்திரத்த வச்சு இ
பத்திரத்தை வச்சு ஈஸி வச்சு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே.
ம்
ம்.
பொதுவாகவே வந்து உட்பிரிவு உட்பிரிவற்ற நிலத்திற்கு இப்போ ஆன்லைனில் பண்ண சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி வந்துருச்சு. மக்கள் பெரும்பாலான நபர்கள் இன்னமும் வி ஆஃபீஸில் போய் நிற்கிறாங்க, இன்னமும் தாசில்தார் ஆஃபீஸில் போய் நிற்கிறாங்க. ஏன்னு தெரியல எனக்கு.
ஓகே.
என்னென்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க காரணமே சொல்லாமல் பெண்டிங்கில் வச்சுருந்தாலும் நீங்கள் ஆர்டிஐ பண்ணலாம். ஏன் இவ்வளோ காலதாமதம்? முப்பது நாள் தான் காலக்கெடு. ஜிஓ இருக்கும், உங்களுக்கு ஜிஓ தரோம்.
ம்.
நம்ம இந்த வீடியோக்கில் ஜிஓ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். முப்பது நாள் காலம்.
ஜியோ மென்ஷன் பண்ணியே கூட நீங்க குடுக்கலாம்.
இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நேராக போக வேண்டாம், நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுங்க, மகிழ்ச்சி.
ஆ
ஆனால் இதில் ஒரு சகோதரர் பிரபாகரன் நினைக்கிறேன், அவர் என்ன சொல்கிறாருன்னா, சகோ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பட்டா மிக விரைவாக வழங்கப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு சகோதரர் என்ன சொல்கிறாருன்னா, ஆனந்தராஜ் குமார்னு நினைக்கிறேன், அவங்க அரசு ஆணைப்படி துரிதமாக செயல்படுகிறார்கள், முப்பது நாளில் பட்டா வருகிறது. ஆனால் அங்கே ஒரு இக்கு வைக்கிறார், வேண்டுமென்றே தவறாக பட்டா வழங்கப்படுகிறது, நில அளவு, பெயர் மற்றும் எழுத்துப்பிழை, இன்சியல் பிழை போன்று தவறுகள் பட்டாவில் வருகிறது அப்படிங்கிறாங்க.
இப்போ நம்ம அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே அதை பதிவு பண்ணுங்கள்.
ம்
உங்களுக்கு வந்து ஆன்லைனில் பதிவு பண்ணால் மேனுவலாக இருந்தீங்கன்னா முதல்ல அதை விட்டுருங்க. ஆன்லைனில் முதல்ல பதிவு பண்ணிவிட்டு வித்தின் தேர்ட்டி டேஸ் நீங்கள் டைம் எடுத்துங்க. இல்லைன்னா ஆர்டிஐ பதிவு பண்ணுங்கள். இல்லை மேல் இடத்துக்கு நேரடியாக வட்டாட்சியர் போய் சந்திங்க. இல்லையா நீங்கள் நேராக போய் கலெக்டரை பாருங்கள். அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போயிட்டே இருங்க.
ம்
அப்போ தான் சக்ஸஸ் பண்ண. நீங்கள் ஒரு மனுவை பண்ணிவிட்டு நீங்கள் விஓவோட நின்றுட்டிங்கன்னா அது கதைக்கே ஆகாது. நீங்கள் விஓவுக்கு மேலே இருக்க ஆஃபீஸரையும் சந்திக்க பழகணும்.
ம்.
அப்போ தான் அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கான தீர்வு கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. இப்போ சகோதரர் இன்னொருத்தர் வந்து கேட்டிருக்க கேள்வி என்னென்னா, பட்டாலாம் கொடுத்துறாங்க.
அது தொழில் ரகசியம் தான் ஐயாசாமி. அந்த மாரி தான்.
இப்போ நம்ம காலையில் ஒன்றை நான் பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா, நம்ம நாங்கள் இந்த சகோதரர் சொன்ன அதே கமெண்ட்டை தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் அவரை கமெண்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி.
ஆமா, ஆமா. ம்.
கண்டிப்பாக.
ஏன்னா இந்த இது விழுப்புரம் மாவட்டத்தில் ரொம்ப அந்த இஷ்யூ போயிட்டு இருந்தது.
இத ஒரு வ வகை இதாவே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது இதை ஒரு இதை வந்து இதை இதை வந்து அவங்க தொழிலாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க.
பழக்கமாவே.
ஆக்சுவலி நீங்கள் வந்து மேனுவல் பட்டா சாரி ஆன்லைனுக்கு வந்து பட்டாவுக்கு விண்ணப்பிக்கும் போது பட்டா கொடுத்துட்றாங்க, அதில் டபுள் என்ட்ரி போடுறாங்க வேணும்னு, கூட்டு பட்டாவை இன்னொருத்தவங்க பேரை சேர்த்து விட்றாங்க.
ம்.
அதே மாதிரி பிழை, அதாவது வந்து சொன்ன மாதிரி அளவில் பிழை மாற்றி விட்றாங்க.
ம், ம்.
இப்போ நீங்கள் பிழை திருத்தம் போகும்போது இவ்வளோ கொடுத்தா தாங்க இதை திருத்தம் பண்ண முடியும்னு பேரம் பேசு. பட்டா அவர் சொல்கிற மாதிரி பட்டா ஈஸியாக கிடச்சிருதுங்க, அதில் ஏதோ ஒரு டிஸ்போஸ் பண்ணி விட்றாங்க.
ம், ம்.
நான் திரும்ப போய் அதை எடுத்து நிற்க வேண்டியிருக்கு. இந்த இந்த நிலை தொடர்கிறது அப்படின்றாங்க. நீங்கள் பத்திரத்தில் நீங்கள் அப்ளை பண்ணதில் எதுலையுமே மிஸ்டேக் இல்லை அப்படின்னா இது எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். எப்படி வந்துச்சுன்னு கேள்வி கேட்குறதுக்கு நீங்கள் தைரியமான ஆளாக இருக்கணும் முதல்ல.
ம், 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 ம். ஓகே, புரிஞ்சுது.
நீங்கள் பத்திரத்தை செராய்ஸ் எடுத்து வைங்க, வருவாய்த்துறை ஆவணத்தில் இருக்கக்கூடிய செராய்ஸ் எடுத்து வைங்க. இது ரெண்டையும் தாண்டி இந்த பேர் எப்படி உள்ளே வந்துச்சு, அப்போ இதை தப்பு பண்ணது யார்?
ம்.
ஆஃபீஸர் தானே. அப்போ அந்த தப்பு பண்ண ஆஃபீஸரை நீங்கள் மேல் இடத்துல புகார் கொடுங்க, அவர் வேணும்னே இந்த மாதிரி பண்ணுறாருங்க அப்படின்னு அவர் மேல்மட்ட அதிகாரிக்கு அவரை பற்றின புகார் சொல்ல பழகுங்க.
ம், ம், ம்.
அதை செய்யாத வரைக்கும் இந்த தப்பு உங்கள் ஏரியாவில் தொடர்ந்துக்கிட்டே தான் நடந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வந்து பண்ணுறாரு, நாளைக்கு இன்னொருத்தருக்கு பண்ணுவார், நாளைக்கு இன்னொருத்தருக்கு பண்ணுவார், இதே தான் அவர் வேலையை வச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ அவரை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் கிளம்பிட்டான் அப்படின்னு தெரிஞ்சாவே அந்த தப்பை அவர் மாற்றிக்குவார் கண்டிப்பாக. அவர் தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டா போதும்.
ம், ம்.
இவர் பண்ண நான் சரியாக ஆவணம் வச்சுருக்கேன், இது எப்படிங்க மாறுச்சு, நீ கணினி திருத்த சொல்ல, நீ நான் கணினியில் அப்டேட் பண்ணும்போது அதுவே மாறிச்சுன்னு சொல்ல முடியாது.
ம்.
நீ வேணும்னே தான் பண்ணியிருக்கேன் நான் சொல்லுவேன் இல்லையா? அப்படி ஸ்ட்ராங்காக வந்து பேசணும். அப்படின்னா ஆர்டிஐ பயன்படுத்தி இந்த இதில் நேமில் கரெக்டாக இருக்கும்போது இந்த பேருக்கு எப்படி மாறிச்சு, எந்த ஆவணத்தை வச்சு மாற்றினேன் அப்படின்னு நம்ம ஆர்டிஐ போட்டு கேட்க முடியும்.
ம்.
அடுத்தடுத்த நகர்வுக்கு போனால் தாங்க உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
அப்போ அது வந்துட்டு இது வந்து ஒரு கன்சியூமரோடைய இதை வந்து தவறுதலாக பயன்படுத்துகிறதா தானே அர்த்தப்படும்.
ஆமாமா.
உண்மைதாங்க.
ஆனால் கன்சியூமருக்குள்ளே அது வருமாங்கிறது.
இல்ல நான் இப்போ ஒரு ஆர்டிஐ மனு வச்சிருக்கேன்.
ம்.
ஆ ஆ
இப்போ இந்த பட்டாவிலேருந்து இந்த பட்டாவை உடைச்சு மாத்திருக்கீங்கல்ல, எந்தெந்த ஆவணங்களை நீங்க பயன்படுத்துனீங்க, எந்தெந்த அதிகாரிகள் வந்து இதுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க, யார் யார் சைன் பண்ணியிருக்கா, அதோட நகல்களையும் கேட்டிருக்கேன். அவங்க இப்போ எங்க பணியில இருக்காங்க அப்படிங்கிறதையும் கேட்டு நம்ம ஒரு ஆர்டிஐ வச்சிருக்கோம்.
இல்லை, இது சுலபமாக வந்துட்டு இந்த எழுத்து பிழை அப்படின்னு ஒரு தப்பிச்சிடுறாங்க. ஆனால் அந்த ஒரு எழுத்து பிழையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல, அப்போ அதை வந்துட்டு அப்போ அந்த அப்போ அந்த வரணும்.
ஏங்க அந்த எழுத்து பிள்ளையே எதுக்காண்டி நீ திரும்ப வரணும்,
அப்போ அந்த வரணும்னு அவங்க பண்ணக்கூடியதை இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த தவறு இவர் பண்ணியிருக்காருன்னா அன்னார் மேலே அந்த நபர் மேலே வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா.
எடுக்க சொல்லி நிற்கணும், நம்ம எடுக்க சொல்லி நிற்கணும்.
அப்போ தான் அது சரியா.
இல்லாட்டா முறைப்படி அவருக்கு நோட்டீஸ் விடணுங்க.
ம்.
ம், ம்.
முறைப்படி அவருக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னா லீகல் நோட்டீஸ் விடணும்.
ம்.
நான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கும்போது நீ எப்படி வந்து விரும் விதியை மீறி நீ செயல்படுவ, நீ எனக்கு விளக்கம் கொடு, இல்லை என்னோட வந்து நீ திரும்ப எனக்கு திரும்பி அதை சரி பண்ணிக்கோ.
ம்.
ஆமாம்,
இல்லைன்னா உன் மேலே வந்து நான் நான் வந்து நஷ்ட ஈடு கேட்பேன். நீங்கள் நோட்டீஸ் விடுங்க. அரசு ஊழியருங்கிறக்கா நோட்டீஸ்லாம் விடாமலாம் இருக்குன்னு தேவை கிடையாது, விடலாம். நீ அவர் வந்து அரசு பணியாளர் நன்னடத்தை விதியை மீறி நடக்கிறாருன்னா நோட்டீஸ் விடலாம், தப்பு இல்லை. ஒரு இந்திய குடிமகன் ஒரு சாதாரண நம்ம போய் தாரண அவங்களோட கேள்வி கேட்கணும்னா பேப்பர் வடிவத்தில் எழுதி விடுங்க.
கே
நேரில் போய் பேச முடியல, பேப்பரில் எழுதுங்கன்றேன்,
புரியுது.
எழுதுங்க. மேல்மட்ட அதிகாரி, அவருக்கு மேல்மட்ட அதிகாரி யார்? இப்போ யார்? இப்போ வட்டாட்சியர் வந்து பட்டாவில் ப மிஸ்டேக் பண்ணியிருக்காருன்னா நேராக கலெக்டர் போய் சந்திங்க. ஜிடிபி மனு அன்னை அன்னைக்கு போங்க, கலெக்டர் அங்கே வருவார், கலெக்டர் வருவார், அந்த வட்டாட்சியர் தான் வருவார். ஒன் டு ஒன்னில் பேசுங்க. இவர் வேணும்னு இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லுங்கள்.
ம்.
இப்போ
நாலு பேருக்கு முன்னாடி சொன்னால் அந்த இது மாறும்ல.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ நாகராஜ் அப்படிங்கிற ஒரு நண்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே வழங்கிய பட்டாக்களில் போலியான பட்டாக்கள் எத்தனை என்று சென்னை மாவட்ட ஆலந்தூர் வட்டம் கொஞ்சம் கள ஆய்வு செய்து பாருங்க. பதிவுத்துறையில் உள்ள பொறுப்புள்ள அதிகாரிகள் ஒரு சிலர் கபலீகரம் செய்து வரு செய்து வருவாய்த்துறையை உடந்தை கவனி உடந்தை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அதாவது பதிவுத்துறை அலுவலர்களும் வருவாய்த்துறை அலுவலர்களும் சேர்ந்து வந்து ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ஸை வச்சு பட்டா வேணும்னே மாற்றி கொடுத்துறாங்கிறதான் அவர் சொல்ல வராரு.
ம்.
அதை நம்மளை வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து செக் பண்ணி இங்கே இருக்க பட்டாலாம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
நீங்களே வேணாம்.
தலைவரே, நாங்கள் இங்கேருந்து அங்கே வந்து அதெல்லாம் செய்கிறதுக்கு நம்மளால் முடியாது. ஏன்னா நாங்கள் இங்கே அடக்குறோம், ராமேஸ்வரம் பக்கம், சென்னை அங்கே இருக்குது, இதுக்காக மெனக்கட்டெலாம் வர முடியாது. நீங்கள் இப்போ நம்ம சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய நட்புகளை நீங்கள் வச்சு இந்த மாதிரி டூஜே கலாய் போடுங்க. ஆர்டிஐ மூலம் டூஜே கலாய் போட்டு கடந்த மூணு வருஷத்தில் இந்த வருவாய் வட்டத்தில் மட்டும் எத்தனை பேருக்கு பட்டா மாறுதல் நடந்திருக்கு, எந்தெந்த வகையான பட்டா மாறுதல் நடத்தியிருக்கீங்க, அது யார் யார் சரியான டாக்குமெண்ட்ஸை வச்சுட்டு நீங்கள் பட்டா மாறுதல் பண்ணீங்க, அந்த ஆவணங்கள்லாம் கோப்புகள்லாம் எங்களுக்கு ஆய்வில் காட்டுங்கன்னு சொல்லி ஆர்டிஐ போடுங்க. அதில் இல்லீகல் நிறைய கண்டுபிடிச்சிங்கன்னா அதை முறைப்படி வந்து இந்த மாதிரி இல்லீகல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வெட்ட வழி ஆவணத்தோடு எடுத்து நீங்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணுங்கன்றேன்.
இப்போ தண்டபாணிங்கிற ஒரு ஒருத்தர் கேட்குறாங்க, விவசாய நிலத்திற்கு பட்டா தருகிறார்களா? பதினான்கு வருடம் போராடி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இந்த விவசாய நிலத்துக்கு பட்டா தர்றாங்கன்னா இவர் எப்படி கேட்குறாருன்னு தெரில.
என்ன போராட்டம்னு தெரியல.
இல்லை இல்லை நோ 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 அவர் என்னன்றா விவசாய நிலத்தை வந்து ஒன்லி அவர் வந்து கவர்மெண்ட் லேண்டோ இல்லை ஏதோ ஒன்று வந்து அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம்.
இது எத்தனை ஏக்கரு?
இல்லை, அதை பற்றி தகவல் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை அது அது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு அதை தான் நான் கணிச்சுக்கிறேன்.
ம்.
இப்போ பட்டா எப்படின்னா அவர் பேரில் எடுத்துக்க அவர் பட்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஒரு ஏதோ வரத்தை அனுபவம் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
ஆக்சுவலி பல ஆண்டு காலமாக வந்து அவரை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுக்கு பட்டா போய் கேட்டிருப்பார்.
ஆமாம்,
அந்த பட்டா வந்து அவங்க கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு பன்னிரெண்டு வருஷம் ஒரு இடத்த அனுபவம் பண்ணீங்கன்னா நீங்கள் பட்டா கேட்கலாம். ஆக்சுவலி இதுதான் எனக்கு வாழ்வாதாரம், இந்த இந்த இடத்த விட்டு உங்களுக்கு பல இடம் கிடக்குன்னா உங்களுக்கு பட்டா கொடுக்க மாட்டாங்க.
ஒரே இடம் இது மட்டும்தான் இருக்கு.
இந்த இடம் எனக்கு வாழ்வாதாரமாக இருக்குது, இதில் விவசாயம் தரலாம். ஒருவேளை அவர் அனுபவத்தின் பேரில் இருக்க இடத்த தான் பட்டா கேட்குறாருன்னு நினைக்கிறேன்.
ம். அது எவ்வளோ இடம்னு இருக்கா ஒரு அளவு?
இல்லை இல்லை இடம்னு இல்லை, அது எதிர்ப்பு இல்லை என்றால் வாங்கிக்கலாம்.
ஆட்சேபனையற்ற.
ஆட்சேபனையற்ற நிலமாக இருந்தால் தாராளமாக நீங்கள் அரசுக்கிட்ட கிளைம் பண்ணி வாங்கலாம்.
இப்போ சிவமணிங்கிற ஒருத்தர், அதாவது நீங்கள் எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, எந்த பட்டா இருந்தாலும் பணம் கொடுக்காம வேலையே ஆகாதுங்க, பட்டா மாற்றத்திற்கு ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, பதினஞ்சாயிரம், இருபத்தாயிரம்னு அதுக்குன்னு ஒரு ரேட்டை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது அவர் அவருடைய புலம்பல்.
உண்மைதான் தல, எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது தலைவா. நான் இல்லைன்னு சொல்லலையே. நம்ம வந்து பணம் வாங்கலை, தூய்மையான நேர்மையான அரசு அதிகாரிகள் தான் இங்கே இருக்காங்க நாங்களும் சொல்லலையே. அந்த நடைமுறை இருந்துட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல எப்படி நம்ம ஃபைட் பண்ணி காசே இல்லாமல் நம்ம பட்டா வாங்குறங்கிறது தான் சவாலாக இருக்குது. அது ஒரு சவாலாக இருக்குது. இதை பெருமையாக சொல்ல வேண்டியிருக்கு. எப்படின்னா, பத்தியா நான் காசே வாங்காமல் பட்டா வாங்கிட்டேங்கிறதே பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி மோசமான நிலைமையில நம்ம இருக்கோம்.
ஆமாம், உண்மை.
ஆக்சுவலி வந்து இது அவங்க செஞ்சு கொடுக்க வேண்டிய கடமைக்கு நம்ம வரிப்பணத்துல சம்பளம் போயிடுது. பட் ஆனால் அதை கடமையாக அவன் செய்கிறதில்ல. அவன் இன்றைக்கி லஞ்சம் வாங்கிட்டு தான் பண்ணுறாங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் போராடுறவன் ஜெயிக்கிறான்.
அடுத்து விஜயகுமாருங்கிற ஒரு சகோதரர், நான் அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாராம், விண்ணப்பிக்க முடியுமா? நான் இணையதளம் மற்ற நாட்டின் வேலை செய்யவில்லை என்பதை நான் கவனித்தேன், ப்ளீஸ் உங்கள் ஆலோசனை தேவைன்னு கேட்டிருக்காரு.
இல்லை, இப்போ நீங்கள் அங்கேருந்து வெப்சைட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சவாலாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து பட்டா சிட்டா அந்த பார்ப்பதை கூட வந்து தற்போது வந்து வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் பார்க்க முடியலன்னு தான் சொல்கிறாங்க மேக்ஸிமம். அந்த ஏன்னா
இல்லை, ஒரு ஒரு இ சேவை மையத்துக்கு ஃபோன் பண்ணிவிட்டு தெரிஞ்சு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுட்டு.
அது கேட்கலாம். ஈஸ நிறைய உங்கள் ஊரில் நட்புகள் இருப்பாங்க, உங்களுக்கு பழக்கமான இருப்பாங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸை வந்து நம்பிக்கைக்குரிய நபர்கள்ட்ட கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இசேவை மையம் மூலம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட்டாவு தானே தேவை அப்படின்னா பட்டாவுக்கு இசேவை மூலம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். கையெழுத்துலாம் நீங்கள் சிக்னேச்சர்லாம் போடணும் அவசியம் கிடையாது. உங்களோட ஆதார் கார்டு நீங்கள் வந்து இங்கே இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் உங்களுக்கு பட்டா கிடைக்க போகுது.
ஆமாம்.
இப்போ குபேந்திரங்கிறவர், அவரோட இது என்ன, இதை நீ உங்கள் பதிவை பார்த்தோன்னே அவருக்கு குபேர்னு சிரிப்பு வந்துருச்சு. அவ்வளோ சிரிப்பாக இருக்குங்க. கன்றாவி தமிழ்நாடு ஊ ஊ அப்படின்ட்டு
இது நம்ம சிரிக்கக்கூடாது
இல்லை,
பட்டா வாங்க நான் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறாரு.
தலைவா. குபேந்திரா குபேந்திரா நீங்கள் சிரிக்கக்கூடாது. உண்மையிலே நம்மளாம் அழுகணும். அப்படிப்பட்ட கட்டமைப்பெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பேசியிருந்தேன் இல்லையா பாசிட்டிவாக, நிறைய பேர் வந்து நம்மெல்லாம் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற போது இதெல்லாம் கேட்டால் சிரிப்பு சிரிப்பாக வருது, லஞ்சம் இல்லாமல் நீ பட்டா வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் சிரிக்கிறார். ஆல்ரெடி அவர் பட்டா வாங்குறதுக்கு அவரை என்ன பாடுபடுத்தினாங்கன்னு அவர் சொல்லி வச்சிருக்கார். அவருக்கு பெரிய ஸ்டோரியே இருக்கும் போல. தலைவா வாய்ப்பு இருந்தால் உங்கள் ஸ்டோரியை எழுதுங்க, நம்ம அடுத்து கூட படிக்கலாம்.
இல்லை இல்லை எனக்கு இப்போ இந்த கென்னடிங்கிற ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, எனக்கும் கூட இந்த சந்தேகம் வருது. நீங்கள் இவ்வளவு பாசிட்டிவாக விஷயம் பேசும்போது நீங்கள் திமுக ஆதரவாக இருப்பீங்களோ?
அதில் என்னங்க சந்தேகம்?
நம்ம ஆளுகளே போதும் போல இருக்கு. அதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நடக்குதுன்னு ஒத்துக்கத்தான் வேணும். ஒரு விஷயம் நடக்கலையா நடக்கலைன்னு ஒத்துக்கத்தான் வேணும். நான் என்ன அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னா, எங்கள் ஏரியாவில் இப்போ சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து ஒருத்தருக்காக ஃபோன் பண்ணி அளக்கிறதுக்கு நிறைய கேட்குறாங்க.
ஆமாம்.
ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணே இந்த மாதிரி இன்றைக்கி அளக்க வரமாட்டாங்க, நாளைக்கு அளக்க வரமாட்டாங்க.
ம்.
எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னப்பா ஃபோன் பண்ணி இப்போ அளக்க வரேன்னு அவங்களே சொல்கிறாங்களா, நம்ம போய் பத்து தடவை கீழே இருந்தாலும் வரமாட்டாங்களப்பா அப்படின்னு சொல்கிறேன்.
அடிச்சு அடி அப்படி.
அப்போ நான் அதை வச்சு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு சர்ப்ரைஸாக நிறைய விஷயங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம் அரசாங்கம், நீங்கள் இந்த வேலையை சீக்கிரம் முடிங்கன்னு இன்டிமேஷன் பாஸ் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், உண்மை. ம் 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 ம்.
அப்போ எங்கள் ஏரியாவில் என்ன நடக்குதோ அதை நான் இமேஜினேஷன் பண்ணி தான் நான் வீடியோவில் பேசியிருக்கேன். ஆல்ரெடி உங்கள் ஏரியாவில் நடக்கணும், நான் அதையும் சொல்லியிருக்கேன். உங்கள் நடக்கலைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி.
அந்த ஏரியாவில் நடக்காம இருந்தது தான்.
அதனால் நம்ம வந்து என்ன பண்ண முடியுதோ அந்த சக்ஸஸை உங்களுக்கு சொல்லும்போது, ஓ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தம்பி பேசுகிறான் போல.
ஏன்னா நம்ம
இல்லை, இங்கே வந்துட்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சியெல்லாம் தாண்டி அதாவது அதிகாரிகள் செய்யக்கூடிய தாமதத்தினால வரக்கூடிய பிரச்சனை தான். ஏன்னா சட்டங்கள் அதை வந்துட்டு ஜியோ போட்டு பண்ணுறாங்க, அதை சரியாக ஃபாலோ பண்ணுறதுல அதிகாரிகள் பண்ணுறது. அதனால உங்களுடைய பதிவுகளை பார்க்கும்போது இது குட் ஜோக் அப்படிங்கிறாங்க, இதெல்லாம் வந்துட்டு நம்புகிற மாதிரியா இருக்குங்கிறாங்க.
தலை நான் நாற்பது கமெண்டில் நாலு கமெண்ட் இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலி நாற்பது கமெண்டில் நீங்கள் திரும்ப ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்களா, இயலாமை கமெண்ட் ஒரு பத்து இருந்தாலும் சக்ஸஸ் கமெண்ட் பதினஞ்சு இருபது இருக்கும். ரொம்ப சூப்பருங்க, அருமையான வாய்ப்பு கொடுத்து.
இல்லை, நம்ம வீடியோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான்.
இல்லை எங்களுக்கு எங்களுக்கு தேவை என்னென்னா நெகட்டிவ்ஸை நாங்கள் என்றைக்குமே பேசுகிறது கிடையாது, பேசவும் மாட்டோம். அதனால் நெகட்டிவ்ஸ் இல்லைன்னு சொல்லவும் மாட்டோம், இருக்குது. ஆனால்
இல்லை, இதில் நம்ம சொல்லக்கூடிய என்னென்னா, அப்படி வந்துட்டு இதை இப்படியாகத்தான் அரசு அதிகாரிகள் இருக்காங்கன்னா இதை வந்து வந்துட்டு மாற்றுவதற்கு நம்மளால் என்ன, இப்போ இந்த ஆர்டிஓ சமூக ஆர்வலராக நீங்கள் செய்கிறத செஞ்சீங்கன்னா கண்டிப் கண்டிப்பாக
அதைத்தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மாற்றலையா, அவர் மாற்றலையா, நீங்கள் மாற்றலையா, ஏன் நம்ம டீமில் கூட இருக்க எல்லோரும் மாற்றலையா? அப்போ நீங்களும் முடியும் தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ
அதான் நம்ம யாரையோ நம்பிக்கை இருக்குது. அரசு பண்ணார், அரசு பண்ணுறதுங்கிறத தாண்டி ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய விஷயத்தை வந்துட்டு உடனே சரி பண்ணுறதுங்க முடியாது. அப்போ கூடவே இருந்து நம்ம பார்க்குறோம், நம்ம தான் அதை வந்து சரி பண்ண முயற்சி செய்யணும்.
அரசாங்கமே நம்ம தானே.
அதை எடுத்து கொண்டு போய் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக மாற்றம் வந்துடும் நினைக்கிறேன். நீ எப்படி நினைக்கிறீங்க ப்ரோஸ்?
ஏன்னா இது இப்போ
இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு தவறு நடந்தால் கேட்க ஒருத்தன் இருப்பான்.
ஆமாம்
இந்த மாற்றத்தை நீங்கள் உங்கள் ஊரில் நிகழ்த்துங்கன்னு இப்போ சொல்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆட்டோமேட்டிக் நடந்த முடியாது, நடக்காது சார், எங்களால் அதெல்லாம் சரியாது, கவர்மெண்ட் சரியில்லை, அது சரியில்லை. நாம் எப்படி இருக்கோம்? நாம் முயற்சி பண்ணி நம்ம எண்ணத்தை நம்ம ஊரில் கட்டமைச்சு வச்சுருக்கோம். எந்த ஆஃபீஸர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சார் நீங்கள் சொல்லுங்கள் நான் என்ன செய்யணும்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் வளரணுன்ற.
உண்மைதான்.
சிறப்பு சிறப்பு.
அன்னைக்கு தெருவிளக்கு பீஸா போச்சு, ஒரு பத்து லைட்டு வாங்கினா தேவையில்லைன்னு அந்த போஸ்ட் மரம் ஏற தம்பி சொல்கிறான். ஃபோன் பண்ணி சொன்னேன். அடுத்த சாயந்தரமே பத்து தெரு லைட்டு வாங்கி வந்து வச்சுட்டாங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வாங்கி வந்து வச்சுட்டா மாட்ட சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இதில் என்ன இருக்குது? நீங்கள் அந்த இதத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதனால் நம்ம புஷ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இங்கே ஆட்டோமேட்டிக் நடக்காது, நீங்கள் தள்ளிக்கிட்டே தான் இருக்கணும். ஒன்றை செய்யணும்னா நீங்கள் புஷ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்
அது அப்போ தான் நகர்ந்துக்கிட்டே போகும். இங்கே சிஸ்டமே அப்படி ஆயிடுச்சு.
மாற்றி வச்சிருக்காங்க சரி.
பட்டா வேணுமா நீங்கள் தான் தள்ளணும். உங்கள் இடத்த அளக்கணுமா நீங்கள் தான் தள்ளணும்.
அதாவது எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவர் வந்து ஒரு அரசு அதிகாரி ஆகணும்னு ஆசையில் இருக்கிறாரு. இப்போ அவர் வந்துட்டு அதை விட்டுட்டு வெளியூர் போகிறதுக்கான முயற்சியில் இருக்கிறாரு.
ஆ
என்ன அப்படின்னு காரணம் கேட்டால் அவர் சொல்லக்கூடியது என்னென்னா, அரசு அதிகாரியாக இருந்தால் சம்பளம் தான் வாங்கலாம், நீ நேர்மையாக நேர்மை நேர்மைன்னு இருக்கிற உன்னால் கிம்பளம்லாம் வாங்க முடியாது, உன்னால் பெரிய வளர்ச்சி இருக்காதுன்னு சொல்கிறாங்களாம். இப்படி ஒரு தகவலும் ஒரு நண்பர்கிட்ட வந்துச்சு.
ஆ
இப்படி அந்த அரசு இயந்திரமே இப்படித்தான் இருக்குங்கிறத ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க பாருங்க. அது சொன்ன அப்புறம் லஞ்சம் வாங்கத்தானே செய்வாங்க.
சத்தியமாக நூறு சதவீதம் உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஒரு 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 துறைக்கு ஆர்டிஐ போடுறேன். அந்த துறையோடைய மேல் அதிகாரி என்னை வந்து சந்திக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் எங்கள்கிட்ட வர்றவங்கள்ட்ட நீங்கள் காசு வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுல எனக்கு நூறு சதவீதம் உடன்பாடு சார். நாங்கள் வாங்கலை சார், எங்களுக்கு அதில் விருப்பமும் இல்லை சார். ஆனால் ஒரு அமைச்சர் எங்கள் ஏரியாவுக்கு வர்றாரு, ஒரு முக்கியமான ஒரு பெரிய அதிகாரி வர்றாருன்னா அவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும் டிமாண்ட் வைக்கிறாங்க. நாங்கள் எங்கே சார் போவோம்?
நாங்கள் யாருக்கிட்ட வாங்குவோம்? எங்கள் சங்கலத்தில் எடுக்க சொல்றீங்களாங்களா?
ம்.
ஸ்ட்ரைட்டாக கேட்டாங்க கேள்வி.
ம், ம்.
அப்போ சிஸ்டத்தில் இங்கே எல்லாமே தவறு இருக்குது. நீங்கள் அரசு ஊழியரை மட்டும் குறை சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
பேசிக்லேருந்து நிறைய நிறைய மிஸ்டேக் இருக்குது. நீங்கள் அப்படியும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா?
ம். ஆமாமா.
அப்போ இதெல்லாம் தாண்டி அவனுக்கு ப்ரெஷர் இருக்குது, அவன் பிரச்சனை, அதெல்லாம் தாண்டி தான் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ண வைக்கிறோம்னா அதுவே நம்ம பெரிய சாதனை தான். நான்
ஆமா, உண்மதான்.
நீங்கள் அந்த இடத்துக்கு வளருங்க. இப்போ எங்களை மாதிரி எங்களை மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு பத்து ஆர்டிஐ போடுங்க, இருபது ஆர்டிஐ போடுங்க, உங்கள் ஊர் சம்மந்தமான பிரச்சனைகளை கேளுங்க, ஒரு குழுவாக ஒரு கூட்டு முயற்சியாக சேருங்க. அப்போ தான் நீங்கள் சக்ஸஸை நீங்கள் பார்க்கவே முடியும். இல்லைன்னா நெகட்டிவ்லேயே தான் இருப்பீங்க லைஃப் லாங்காக. நடக்காது, முடியாது, வராது, ஆஹா இந்த அப்புறம் சிரிச்சாரில் ஒருத்தர் ஹாஹா அப்படி தான் போயிட்டுருக்கும், வேறு வழியே இல்லை இல்லையா தல?
ஆமா, உண்மதான்.
ஓகே, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். யாரா அவங்க கோமாளிகளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை சார் எங்களுக்கு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் பேசுகிறோம்.
கண்டிப்பா.
உங்கள்கிட்டேருந்து விடைபெறுவது நான் உங்கள் முருகேசன்.
நமக்குலாம் சரவணன்.
நான் உங்க ப்ரோஸ்கான்.